ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 16:3. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? பிரவீன் தன்னுடைய சிறு வயதிலிருந்து எந்த விதமான நோக்கமுமே இல்லாமல் ஏதோ காலப்போக்கில் வளர்ந்து வந்துட்டு இருந்தான். அப்போ எல்லாருமே பிரவீன் கிட்ட கேட்பாங்க, உனக்கு என்ன ஏம் இருக்கு, நீ என்னதான் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்கும்போது, என்ன ஒரு ஏமுமே எனக்கு கிடையாது, ஏதோ நான் படிச்சுட்டு இருக்கேன், இனிமே நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியலைன்னு சொன்னான். அப்போ எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னப்பா நீ ஒரு ஏமும் வைக்காம என்ன படிக்கணும்னே தெரியாம ஏதோ காலப்போக்கில் என்னத்தையோ படிச்சு எதையோ வேலை பார்க்கலாங்கிற மாதிரிலாம் போற, உனக்கான ஒரு ஏமை வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னதும் பிரவீன் சொன்னா, நான் முதலையே முன்குறிச்சிட்டேன்னா கண்டிப்பாக அதில் தான் நான் நிற்கணும்னு தோணும். இதே நேரம் நான் எந்த வேலையும் பார்க்க முடியும்னு நான் நினச்சிட்டா இனியால் ஈஸியாக இந்த உலகத்தில் வாழ முடியும்ல. இல்லாட்டினா நானும் நீட்டு தேர்வில் பாஸ் ஆக முடியலேன்னு விரக்தியில் நான் ஏதாவது செஞ்சுக்கிட்டேன்னா அதனால் என்னுடைய கனவுகள் எதுவுமே கோட்டையை கட்டாது, ஏன்னா நான் அந்த கனவே காண மாட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே யதார்த்தமாக பேசுவான். அப்போ பிரவீனை பார்த்து இன்னொருத்தவங்க சொல்வாங்க, சரிப்பா, உன்னுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்டையாவது ஒப்புவிச்சியா, அவர் உனக்கான பதிலே வேலையும் உனக்கு தருவார் அப்படின்னு சொன்னதும் பிரவீன் சொன்னா, நான் தான் சொல்கிறேனே, என்னுடைய எல்லா செயல்களும் அப்படியே தான் இருக்கும், நான் என்ன செய்கிறேனோ அது அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும், நான் கடவுள்கிட்டையும் ஒப்பு கொடுக்க மாட்டேன், என் மனசுலையும் எந்த விதமான ஆசைகளுக்கும் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் திரும்ப அந்த ஆட்களுக்கு சொன்னாங்க, பிரவீன், நீ எதுக்காக படைக்கப்பட்ட, நீ எதுக்காக வளர்க்கப்படுற, நீ இனிமேல் என்ன செய்ய போற அப்படின்னு தெரியாத போது முதல்ல முன் குறிக்காதது முடிவில் ஒரு பெரிய கேள்விக்குறியா கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொன்னதும் பிரவீன் சொன்னா, இங்கே பாருங்க, நான் நல்ல விதமாக படிச்சுட்டு வரேன், கடவுள் அப்படின்னு என்னுடைய மனசுல அவங்களெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், அதனால என்னுடைய படிப்பு என்னை வளர்த்து விடும், அதனால இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னான். அப்போ இவன்கிட்ட பேசுறதே நமக்கு ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை பார்க்க போனாங்க. அப்போ பிரவீன் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கும் நல்ல விதமாக அப்ளை பண்ணியிருந்தான். அப்போ ஒரு வேலை, 2 வேலை, 3 வேலை, 4 வேலைன்னு 5 வேலைக்கும் அப்ளை பண்ணி வச்சிருந்தான்.
இப்படி இருக்கும்போது அந்த 5 வேலைக்கான திரும்பியும் அவனை சேர சொல்லி 5 வேலையிலையும் அவனை ஜாயின் பண்ண சொல்கிற மாதிரி வந்துச்சு. அப்போ பிரவீனுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. இந்த 5ல் நான் எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே, எல்லாமே ஒரே சம்பளம் தான் தராங்க, ஆனாலும் இதில் எது நல்லதாக இருக்கும் எது கெட்டதாக இருக்கும்னு எனக்கு புரியலையேன்னு சொல்லும்போது திரும்ப எல்லாரும் வந்து சொன்னாங்க, பிரவீன் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முட்டி போட்டு கர்த்தர்கிட்ட கேளு, அவர் என்ன வேலையில் உன்னை அமர செய்கிறாரோ அந்த வேலையில் நீ போ, நல்லா இருக்கும். நீயா ஒரு முடிவெடுத்து போனேன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய தலைவலியாக தான் உண்டாக்கும் அப்படின்னு சொன்னதும் பிரவீன் சொன்னா, இங்கே பாருங்க, என்னுடைய அறிவுக்கும் திறமைக்கும் தக்க எல்லா கம்பெனியிலிருந்து எனக்கு வேலை கிடச்சிருக்கு, அதனால் இது நான் தேர்ந்தெடுக்க வேண்டியது, மற்றவங்கள நான் தேர்ந்தெடுக்க விட மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரிதான் அப்படின்னு ரொம்ப விதமாக பேசினான். இதை பார்த்ததுமே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பிரவீன் தேர்ந்தெடுத்த வேலை ரொம்பவே தலைவலியான வேலை. அவனுக்கு முதல்ல தெரியாத போது அந்த வேலைக்குள்ளே போனான். நல்ல விதமாக இருக்கும்னு நினச்சான். ஆனால் முதல் நாளே ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. அப்போ தான் எல்லாரும் சொன்னாங்க, ஏப்பா உனக்கு இத்தனை வேலையில் இந்த ஒரு வேலையை தான் உனக்கு பிடிச்சிருந்துச்சா, மற்ற நாளுமே உனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், இதுதான் பெரிய டஃப்பான ஒரு வேலை, இந்த கடினமான வேலையை நீ எப்படி சூஸ் பண்ணேன்னு சொல்லி எல்லாரும் அவங்க கம்பெனியில் சிரித்தாங்க. அப்போ தான் பிரவீன் யோசிச்சான், இதைத்தான் நம்முடைய செய்கைகள்லாம் கர்த்தர்கிட்ட ஒப்புவிக்க சொன்னாங்களோ, அவருடைய யோசனைகளாக இருந்துச்சுன்னா இது எனக்கு ரொம்ப சந்தோஷமத்தை கொடுத்துருக்கும். நானாக யோசித்து என் வேலையில் நானே மண்ணள்ளி போட்டேனே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி வேதனையோடு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய செயல்களை எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்புவிக்கும் போது அவர் நமக்கு நல்ல விதமான யோசனை சொல்வார். அவர் யோசனையில் நம்ம உறுதிப்பட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய முடிவு கேள்விக்குறியாக இருக்காது. ஏன்னா கர்த்தர் நம்மளை முன்னாடியே முன் குறித்து வச்சிருக்கிறாரு. நம்மளை பத்திரமாய் பாதுகாத்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.